August மாத ராசி பலன்கள் 2024. மேஷ ராசி மற்றும் மேஷ ராசியுடைய நட்சத்திரங்களான அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கு, இந்த ஆகஸ்ட் மாதத்துல எந்த மாதிரியான பெனிஃபிட்டான பலன்கள்லாம் கிடைக்க போகுது, மேலும் எதன் எதன் வகையில நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதில ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். இப்போது இந்த ஆகஸ்ட் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஆகஸ்ட் மாதத்துல மந்த்லி பிளானர்ல எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கு, நமக்கு ஃபேவரா இருக்கா அப்படிங்கிறத டீட்டெயிலா அனலைஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஆகஸ்ட் மந்த்ல நம்முடைய ராசிக்கு செகண்ட் ஹவுஸ் இரண்டாம் இடத்துல குரு செவ்வாய் கன்ஜெக்ஷன் மாதத்தோட பிகினிங்ல இருக்கும். ஒரு 26 நாட்கள் செவ்வாய் இரண்டாம் இடத்துல ரொம்ப ஃபேவரா குருவோட இணைந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். அடுத்தது ஃபோர்த் ஹவுஸ்ல சூரியன், ஃபிஃப்த் ஹவுஸ்ல சுக்கிரன் புதன் கன்ஜெக்ஷன் மாதத்தோட பிகினிங்ல இருக்கும். அடுத்தது வழக்கம் போல சிக்ஸ்த் ஹவுஸ்ல கேது, 11th ஹவுஸ்ல சனி பகவான், 12th ஹவுஸ்ல ராகு பகவான். இந்த மாதத்துல மெயினா நம்ம நோட் பண்ண வேண்டியது சனி பகவான் இந்த மாதத்துல வக்ரம் ஆவாரு. ஆகஸ்ட்ல சனி பகவான் வக்ரம். ஸோ அதை நம்ம கொஞ்சம் மெயினா அனலைஸ் பண்ணும். 11th house Lord, 10th house lord, 11th ஹவுஸ்ல ஆட்சியா இருக்கிற சனி பகவான் வக்ரம் ஆகுறாரு. ஸோ அது நமக்கு கொஞ்சம் வீக், அதை கொஞ்சம் நம்ம டீப்பா பார்க்கணும். அடுத்தது மந்த்லி பிளானட் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணுதா, டிரான்சிட் பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும். அதன் வகையில இந்த மாதத்தோட பிகினிங்ல பாத்தீங்கன்னா புதன் நம்முடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல வக்ரம் ஆகுறாரு. ஸோ அதையும் நம்ம கொஞ்சம் நோட் பண்ணணும். கரெக்டா ஃபர்ஸ்ட் வீக்லயே வக்ரம் ஆகுறாரு. அடுத்தது 28ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. ஆகவே நீண்ட நாள் ஒரு 5ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும் புதன் வக்ரத்துல டிராவல் பண்றாரு. அடுத்தது பார்த்தோம்னா மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல, அதாவது 16ஆம் தேதி பாத்தீங்கன்னா சூரியன் நம்முடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி ஆகுறாரு. அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். அடுத்தது 22ஆம் தேதி புதன் வக்ரத்திலேயே பின்னோக்கி டிராவல் பண்றாரு. மறுபடியும் 4ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு 5ஆம் இடத்துல இருந்து. அடுத்தது பார்த்தோம்னா 24ஆம் தேதி சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி நீச்சம் ஆகுறாரு, கேதுவோட கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. சோ அதையும் நம்ம கொஞ்சம் வாட்ச் பண்ணணும். அடுத்தது மெயினா பார்த்தோம்னா செவ்வாய் நம்முடைய ராசி அதிபதி ஃபைனலா லாஸ்ட் வீக்ல கரெக்டா 26ஆம் தேதி 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. சோ இதுதான் இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கான கிரக நிலைகள். இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத டீட்டெயிலா அனலைஸ் பண்ணலாம். பொதுவா இந்த ஆகஸ்ட் மாதத்தை நம்ம அனலைஸ் பண்ணும்போது சனி வீக் ஆகுறாரு, வக்ரம் ஆகுறாரு. அதே போல புதன் பரவாயில்ல, புதன் வந்து வக்ரம் ஆகுறது நமக்கு சிறப்பு தான், அது பெருசா மைனஸ் பண்ணல. அடுத்தது செவ்வாய் 3ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. சோ அது ஒரு மைனஸ். ஆகவே இந்த மாதத்தை நம்ம அப்படியே கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா ஏதோ கொஞ்சம் குழப்பகரமான சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆகுது. அதனால மனம் ரொம்ப குழப்பத்துக்குள்ள தள்ளப்படுற மாதிரி தோணுது. ஏன்னா செவ்வாய் 3ஆம் இடத்துக்கு 26ஆம் தேதிக்கு மேல போறாரு, லாஸ்ட் வீக்ல தான் போறாரு. சோ அந்த டைமிங்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் தயக்கம், பதட்டம், இதை பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற அந்த தடுமாற்றம் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அதை கொஞ்சம் நம்ம டீப்பா பார்க்கணும். 11th ஹவுஸ்ல சனி வக்ரம் ஆகுறது வந்து பார்த்தோம்னா பொருளாதார பிரச்சனை, பொருளாதார தட்டுப்பாடு, பணம் வந்துகிட்டே இருந்திருக்கும், திடீர்னு கட் ஆகுற ஒரு சுச்சுவேஷன். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயத்துல போயிட்டு பணம் எல்லாம் முடங்குறது, ஏதோ ஒரு விஷயத்துல போயிட்டு பணம் அப்படியே போயிட்டு கமிட்மெண்ட் ஆகுறது. அடுத்தது தொழில் உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறது. ஏன்னா 10th house Lord அவர் தான், அவரு 11th ஹவுஸ்ல வக்ரம் ஆகுறதுனால ஏதாச்சும் தொழிலை சேஞ்ச் பண்ணலாம், உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணலாம்னு ஏதாச்சும் ரிஸ்க் எடுத்து ஏதாச்சும் குழப்பத்துல மாட்டிக்கிறது. நமக்கு வர வேண்டிய பொருளாதாரம் நம்ம கைக்கு கிடைக்காம ஏதோ ஒரு வகையால தடைப்பட்டு போறது. இப்படி ஏதாச்சும் ஒரு குழப்பத்துக்குள்ளே இழுத்து விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவா சனி 11th ஹவுஸ்ல இருக்கிறது சிறப்பு. ஆனா வக்ரமா இருக்கக்கூடாது. வக்ரம் ஆகுறது நமக்கு மைனஸ். ஆகவே என்னை பொறுத்தளவுல இந்த ஆகஸ்ட் மாதத்துல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது. கொஞ்சம் முன்கூட்டியே எல்லாத்தையும் பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஆகஸ்ட் மந்த்ல ஏதாச்சும் குழப்பம் ஆகிறதுக்கு, சேஞ்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே கொஞ்சம் முன்கூட்டியே ஜூலை மாதத்திலேயே மெயினான பிளான்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்து போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா இதோட சிம்டம்ஸ் உங்களுக்கு முன்னாடி தெரிய ஆரம்பிச்சிடும். ஜூலை மாதத்திலேயே இதோட சிம்டம்ஸ் எல்லாம், வக்ரத்துக்கான சிம்டம்ஸ் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். அப்படி ஏதாச்சும் தெரியுது தென்படுது அப்படிங்கிற பட்சத்துல கொஞ்சம் சேஃப்டி பண்ணி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அவேர்னஸா இருந்துக்கோங்க. மெயின்லி யாருக்கு கடன் உதவி பண்ணக்கூடாது. கொடுக்குற பணம் திரும்ப வரதுக்கு டிலே ஆகும். சோ அதை கொஞ்சம் மைண்ட்ல செட் பண்ணிக்கோங்க. அடுத்தது தொழில் உத்தியோகத்துல ரிஸ்க் எடுக்கிறேன், ஏதாச்சும் சேஞ்ச் பண்றேன்னு போய் எதுலயும் மாட்டிக்க வேண்டாம். சோ அதுலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கெரியர் வைஸா கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு செயல்படுறது சிறப்பு. ஹைலி ரிஸ்க் எடுத்து எதுலயும் போய் மாட்டிக்க வேண்டாம். சோ அது கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கணும். அடுத்தது நம்ம பார்த்தோம்னா செவ்வாய் மாதத்தோட பிகினிங்ல குரு செவ்வாய் கன்ஜெக்ஷன் ரொம்ப சிறப்பு. அவை மாதத்தோட பிகினிங்ல பெருசா வீக் இல்ல. மாதத்தோட பிகினிங்ல பொருளாதார ரீதியா தான் ஏதோ கொஞ்சம் தட்டுப்பாடு குழப்பமா போறதே தவிர இரண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் நமக்கு ஃபேவர் பண்ணுவாரு, இரண்டாம் இடத்துல இருக்கிற குரு நமக்கு ஃபேவர் பண்ணுவாரு. அவை குடும்பத்துல மங்களகரமான விசேஷங்கள், சுப பேச்சுவார்த்தைகள், மேலும் மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு ஒரு ஏற்ற மாதமா இருக்கும். ஆனா பொருளாதார ரீதியா மட்டும் ஏதோ மனம் அப்படியே முன்னும் பின்னுமா இருக்கும். பட் ஆனா மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. சோ அது மாதத்தோட பிகினிங்ல ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்தது மங்களகரமான விசேஷங்களை கலந்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. ஏன்னா குரு செவ்வாய் கன்ஜெக்ஷன், குருமங்கள யோகம். இது ஏதோ ஃபேமிலியில யாருக்காச்சும் மெயினான ஏதோ ஒரு சொந்த பந்தங்களுக்கு சுப விசேஷங்கள் நடக்கிறது, அதுல நீங்க போய் கலந்துக்கிறது, நீண்ட நாள் பார்க்காம இருந்த உறவினர்களை பார்த்து இப்ப மகிழ்ச்சி அடைகிறது. சோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான ஒரு மாதமா இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி இது சார்ந்து பார்க்கும்போது 7th house Lord சுக்கிரன் அவர் பாத்தீங்கன்னா அந்த மாதத்துல 5ஆம் இடத்துக்கு வராரு. சோ அது நமக்கு பெரிய அட்வான்டேஜ் தான். Second house lord, 7th house lord அவர் வந்துட்டு 5ஆம் இடத்துக்கு வராரு. அதுலயும் பாத்தீங்கன்னா புதனோட கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. அதுல புதன் வக்ரம் ஆகுறது நமக்கு ஃபேவர். அதை நம்ம கொஞ்சம் நல்லா நோட் பண்ணிக்கணும். ஏன்னா புதன் பாத்தீங்கன்னா முழு பாபரா வருவார் நமக்கு. ஏன்னா 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி, அவர் 5ஆம் இடத்துல இருக்கிறது குற்றம். பட் ஆனா வக்ரம் ஆகுறாரு. அவை மாதத்தோட ஃபர்ஸ்ட் வீக்ல ஏதோ கொஞ்சம் குழப்பமான ஒரு சுச்சுவேஷன் தென்படலாம். வாழ்க்கை துணை சார்ந்த வகையில, பிள்ளைகள் சார்ந்த வகையில, குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஏதோ ஒரு குழப்பமான ஒரு மனநிலை, குடும்பத்திலேயே ஏதோ ஒரு குழப்பமான மனநிலை தென்படலாம். பட் ஆனா அது மாதத்தோட செகண்ட் வீக்ல, அதாவது 5ஆம் தேதிக்கு மேல எல்லாமே மாறிடும். ஏன்னா புதன் வக்ரம் ஆயிட்டாருன்னா 5ஆம் இடத்துல புதனோட சுக்கிரன் இருக்கிறது சிறப்பு. ஆகவே 5ஆம் தேதிக்கு மேல இந்த திருமண முயற்சி, திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள், இதெல்லாமே ஒரு கிரேட்டான ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான ஒரு மாதமா இருக்கும். அடுத்தது நம்ம மெயினா பார்த்தோம்னா திருமணமானவர்களுக்கு பார்க்கும்போது மாதத்தோட ஃபர்ஸ்ட் வீக் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொஞ்சம் வாக்குவாதம் வர மாதிரி, அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு மாட்டிக்கிறது, இப்படி ஏதாச்சும் போய் சிக்கிக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே வாழ்க்கை துணைகிட்ட பேசும் பொழுது முதல் 5 நாள் கொஞ்சம் கவனமா செயல்படுறது சிறப்பு. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல எவ்வளவுதான் வாக்குவாதம் இருந்தாலும் அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா மறைஞ்சு ஒரு ஒற்றுமை, அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஆகவே பெருசா வீக் இல்ல, ஃபர்ஸ்ட் வீக்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துகிட்டா பெருசா மன கசப்பு, கசப்பான நினைவுகள் இல்லாம அழகா மூவ் ஆன் பண்ணிடலாம். ஆகவே ஃபர்ஸ்ட் வீக்ல அமைதி காக்கணும், அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. செகண்ட் வீக்ல இருந்து எல்லாமே நமக்கு ஃபேவரா வருது. வாழ்க்கை துணை சார்ந்த வகையில இருந்த மன வருத்தம், கவலை எல்லாம் விலகி ஒரு மகிழ்ச்சியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது கிரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். அடுத்தது பார்த்தோம்னா ஹெல்த் வைஸா பார்க்கும்போது லாஸ்ட் வீக்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா வந்துட்டு செவ்வாய் வந்து 3ஆம் இடத்துக்கு போயிடுவாரு. அதுலயும் சனி பகவான் வக்ரம், புதன் வந்து லாஸ்ட் வீக்ல பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துக்கே மறுபடியும் வராரு. ஆனா வக்ரத்துல தான் இருக்காரு. 28ஆம் தேதி வரைக்கும் வக்ரத்துல இருக்காரு. அது பெருசா வீக் பண்ணாது. பட் இருந்தாலும் ஹெல்த் வைஸா கொஞ்சம் கவனமா இருக்கணும். மெயினா பார்த்தோம்னா மென்டலி கொஞ்சம் ப்ரிப்பேர்டா இருக்கிறது நல்லது. ஏன்னா செவ்வாய் போயிட்டு 3ஆம் இடத்துல மறைஞ்சிட்டாருன்னா மனக்குழப்பம் வந்துரும், மன வருத்தம் வந்துரும், ஏதோ ஒரு வகையான கவலை உங்களை போட்டு வாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மெயினா தாய் சார்ந்த விஷயங்கள்ல 22ஆம் தேதிக்கு மேல கவனமா இருக்கிறது சிறப்பு. தாயாரோட ஏதாச்சும் வாக்குவாதம் ஏதாச்சும் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா பொறுமையா செயல்படுறது சிறப்பு. லாஸ்ட் வீக்ல பாத்தீங்கன்னா செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால அது ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு சிந்தனையை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. ஆகவே அதிகமா சிந்திக்க கூடாது, ரொம்ப யோசிச்சு கவலைப்பட்டுலாம் இருக்கக்கூடாது. நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, அதுதான் ஒரு பெஸ்டான ரெமெடி. மனதை அமைதிப்படுத்தி நீங்க எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை கொஞ்சம் கொஞ்சமா செயல்படுத்துங்க. ஏன்னா செவ்வாய் வந்து 3ஆம் இடத்துக்கு வர்றதுனால 2 அட்வான்டேஜ் இருக்கு. ஒன்னு பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்யணும், நம்ம ஏதாச்சும் முயற்சி பண்ணணும், ஏதாச்சும் பண்ணணுங்கிற அந்த விறுவிறுப்பு அதிகரிக்கும். அட் சேம் டைம் மைனஸான விஷயம் என்னன்னா அதே விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு மணிக்கணக்கா உட்கார்ந்து இருக்கிறது, சரியா சாப்பிடாம இருக்கிறது, சரியா தூங்காம இருக்கிறது, இப்படி ஏதாச்சும் ஒரு குழப்பத்துல இழுத்து விடும். ஆகவே ரொம்ப திங்க் பண்றதும் தப்பு, அட் சேம் டைம் திங்க் பண்ணாம இருக்கிறதும் தப்பு. எல்லாத்தையும் சீர்தூக்கி மீடியமா வச்சுக்கிறது சிறப்பு. அதை மட்டும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க, மற்றபடி பெருசா வீக் இல்ல. அடுத்தது நம்ம மெயினா பார்த்தோம்னா ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த அளவுல சூரியன் 4th ஹவுஸ்ல இருக்கிறது சிறப்பு. செகண்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா 16ஆம் தேதிக்கு மேல சூரியன் ஆட்சி ஆயிடுவாரு. 5ஆம் இடத்துல 5ஆம் அதிபதி ஆட்சி. ஆகவே படிப்பு சார்ந்த வகையில இந்த மாதத்துல நிறைய கெயின் இருக்கும், பெருசா வீக் இல்ல. படிப்பு சார்ந்த வகையில நல்ல மாற்றம், முன்னேற்றம், படிப்புல இருந்த குழப்பம், தடை, தாமதம் இதெல்லாம் விலகி படிப்புல நல்ல வளர்ச்சி, நீங்க நினைச்ச விஷயத்த நினைச்ச மாதிரி படிக்கிறதுக்கு ஒரு ஏற்ற நேரமா இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு கிரேட்டான ஒரு டைம் பீரியட். அடுத்தது மெயினா பார்த்தோம்னா குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பார்க்கும்போது மாதத்தோட செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்மே ஓகே தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப்மே 5ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல தான் இருக்காரு. பட் ஆனா ஃபர்ஸ்ட் வீக்ல புதன் வக்ரமாகாம இருப்பாரு. ஆகவே அந்த டைம் பீரியட்ல பிள்ளைகள், குழந்தை பாக்கியம் இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். பட் ஆனா சூரியன் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல ஆட்சி ஆயிடுவாரு. ஆகவே பிள்ளைகள், குழந்தை பாக்கியத்துல எல்லாம் நல்ல ரிசல்ட் இருக்கும். பிள்ளைகள் சார்ந்த வகையில நல்ல ஒரு மன மகிழ்ச்சி, ஆனந்தம் இதெல்லாமே பெருகும். ஸோ அதெல்லாமே ஒரு ஃபேவரா இந்த மாதத்துல நமக்கு அமையும். அடுத்த 12th ஹவுஸ்ல இருக்கிற ராகு, 6th ஹவுஸ்ல இருக்கிற கேது. இந்த மாதத்துல என்னை பொறுத்தளவுல நிறைய பேர் கடன் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சனி பகவான் வக்ரமாகிறாரு, பொருளாதார பற்றாக்குறை. ஆகவே கேது வந்துட்டு உங்களை புஷ்அப் பண்ணிட்டே இருப்பாரு. இதை கடன் வாங்கியாச்சும் பண்ணலாம், ஏதோ ஒரு விஷயம் முக்கியமான விஷயத்த கடன் வாங்கி செயல்படுத்தலாங்கிற சிந்தனை எழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் வாட்ச் அவுட் பண்ணிக்கோங்க. சக்திக்கு மீறி கடன் வாங்கி மாட்டிக்க வேண்டாம், அதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா 12th ஹவுஸ்ல இருக்கிற ராகு நமக்கு தொடர்ந்து புஷ்அப் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. பொருளாதார விரயம் சார்ந்த வகையில ஏதோ நமக்கு கண்ட்ரோல் இல்லாம ஏதோ பொருளாதாரம் விரயமாயிட்டே இருக்கிற மாதிரி, மேலும் பணம் சம்பாதிச்சாலும் பத்தாத மாதிரி ஃபீல் ஆகுறது. சோ அதெல்லாம் இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமா தென்படலாம். ஏன்னா சனி பலம் குறையுது, அதனால கொஞ்சம் அதிகமா தென்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த அளவுல செவ்வாய் நமக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்றாரு, குருவோட கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. பட் இருந்தாலும் ராகு ஏதோ ஒரு வகையில நமக்கு வந்து பொருளாதார ரீதியா மனக்கசப்பை கொடுத்துடுறாரு. 12th ஹவுஸ்ல ராகு இருக்கும்போது தூக்கமின்மை, ரொம்ப அலையிறது, ரொம்ப யோசிக்கிறது. அடுத்தது மெயினா பார்த்தோம்னா பொருளாதாரம் சார்ந்த சிந்தனை அதிகரிக்கிறது. அப்படி ஏதோ ஒரு வகையில மனக்கசப்பை கொடுத்துடுறாரு. ஆகவே அதை மட்டும் கொஞ்சம் நீங்க பொறுமையா ஹேண்டில் பண்றது சிறப்பா இருக்கும்னு தோணுது. மற்றபடி பெருசா வீக் இல்ல. பொருளாதாரம், மேலும் தாய் சார்ந்த விஷயங்கள், இதுல மட்டும் கொஞ்சம் அவேர்னஸா கவனமா செயல்படுறது சிறப்பு. வாழ்த்துக்கள்.